உன் வீட்டு சொத்தையா நான் கேட்டேன், நீ யாரு எனக்கு வந்து தர்றது? இது ஏன் ஊர், இது ஏன் மண்ணு?
ஒரு மண்ணின் மைந்தன் ஏன் மண்ணியா அப்படின்னு சொல்றது தமிழ்நாட்டில் பயங்கரமா இருக்குல்ல, நல்லா தான் இருக்கு. அதாவது நம்ம ஊர்ல நம்ம குரலை ரைஸ் பண்ண முடியல, நம்ம கோரிக்கையை நம்ம கேட்க முடியல. அதோடு மட்டும் இல்லாம யாருக்கிட்ட கேட்கிறோன்றதும் ஒரு முக்கியம். நீங்க கர்நாடகாவில் ஆளுகிறவனும் கன்னடனா இருப்பான், எதிர்கட்சிக்காரனும் கன்னடனா இருப்பான். அதே மாதிரி ஆந்திரா, கேரளா, நீங்க தமிழகத்தை எடுத்துங்க, அந்த மாதிரிலாம் நம்ம ஒண்ணு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் கலந்து கலந்து அங்கே இங்கேயும் இருக்கும். கேட்டா நம்மளை வந்து இனவாதம் பேசுறீங்க, ஒரு சொந்த மண்ணில் அந்த மண்ணின் மைந்தர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், ஏன் நமக்கு அந்த தகுதி இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு சிறு தீயாக இருந்தது. இன்றைக்கு பெரும் காட்டில் ஒரு பக்கம் எது கொண்டிருக்கிறது.
இல்ல அதே.
மிருகக்காரங்களை ஊரை கூப்பிடுறதுக்கு நான் ஒன்றும் ஊப்பில்லை. உன் ஊர் சீட்டு வேலைலாம் என்னாண்ட வச்சுக்காத, வரட்டு விட்டு வரல பார்க்கணும்.
தம்பி நீ பேசுப்பா.
நான் இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். சொல்லி.